போயஸ் கார்டனில் ஏன் வீடு வாங்கினேன்னு இருக்கு, தனுஷின் விரக்திக்கு ரஜினி காரணமா? ராயர் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய தனுஷ், முதல் படத்தில் நடிக்கும் பொழுது சத்தியமாக நான் இவ்வளவு தூரம் வருவேன் என்று நினைக்கவே இல்லை. அவ்வளவு கிண்டல்கள், கேலிகள், அவமானங்கள், துரோகங்கள் தாண்டி இங்கே நிற்கிறேன் என்றால் அதுக்கு நீங்கள் கொடுக்கும் கைதட்டல் தான் காரணம். ஒல்லியாக கருப்பா இருந்த என்னிடம் எப்படி நீங்கள் கனெக்ட் ஆனீர்கள் என்று தெரியவில்லை. இங்கிலீஷ் ஒழுங்காக பேச தெரியாத என்னை இங்கிலீஷ் படத்திலே நடிக்க வைத்தீர்கள். தொடர்ந்து பேசிய அவர், ரஜினி சார் வீடு போயஸ் கார்டனில் இருக்கிறது. என் பதினாறு வயதில் போயஸ் கார்டன் சென்று ரஜினியின் வீட்டை பார்க்க ஆசைப்பட்டேன். அங்கிருந்த போலீஸ்காரர்களிடம் கெஞ்சி அவர் வீட்டை பார்த்தேன். அருகிலேயே ஜெயலலிதா அம்மா வீடும் இருந்துச்சு. அப்போதிலிருந்தே போயஸ் கார்டனில் வீடு கட்ட வேண்டும் என்பது என் ஆசை. ஆனால் போயஸ் கார்டனில் நான் வீடு கட்டியிருப்பது இவ்வளவு பேச்சாக எழும் என்று தெரிந்திருந்தால் நான் அங்கு கட்டியிருக்கவே மாட்டேன் என பேசியிருந்தார். தனுஷ் இப்படி பேசியது இணையத்தில் வைரலாகி இருக்கிறது. தனுஷ் இவ்வளவு விரக்தியாக பேச என்ன காரணம் என்பது குறித்து சில விஷயம் சமூக வலைதளங்கள் மூலம் தெரிய வந்திருக்கு. தனுஷ் போயஸ் கார்டனில் ரஜினி வீட்டை விட மிகவும் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறார். அந்த வீடு கட்டும்போது அது ஐஸ்வர்யாவின் இடம் என்று சொல்லப்பட்டது. ரஜினி பணம் கொடுத்தார் என்றும் சொல்லப்பட்டது. தற்போது தனுஷ் சொன்னதை கேட்கும் போது அது முழுக்க முழுக்க தனுஷின் உழைப்பால் வந்தது என்று தெரிகிறது. அந்த வீட்டில் தனுஷ் மட்டும்தான் இருக்கிறார். தனுஷின் அப்பா அம்மா கூட இல்ல. மகன்கள் அடிக்கடி வந்து செல்கின்றனர். அவரின் அப்பா அம்மா தனுஷின் தீநகர் வீட்டில் இருக்கிறார்கள். அந்த தீநகர் வீடு தனுஷின் அலுவலகமாக செயல்பட்டுக் கொண்டிருந்தது. இந்த தீநகர் வீட்டை காலி பண்ண சொன்னபோது தனுஷ் காலி செய்வதாக கூறியிருந்தார். அதற்குள்ள கட்டிய உரிமையாளரும் தனுஷுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு தனுஷ் நீதிமன்றம் சென்றார். நீதிமன்றத்தில் எதிர்த்தரப்பினர் ஆள் வைத்து தனுஷ் மிரட்டியதாக கூறியதை அடுத்து அந்த செய்தி காட்டுத்தீ போல பரவியது. இதனால ராயர் இசை வெளியீட்டு விழாவில் தனுஷ் அப்படி பேசியிருந்தாரு.